அவர்கள் எதிர்க்கட்சி தான் இதனுடைய பிரதான காரணம், எதிர்க்கட்சியின் காரணமாகத்தான் இது தள்ளி போடப்பட்டிருக்கின்றது அல்லது எதிர்க்கட்சியினால் தான் இந்த பிரச்சனை உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பதைத்தான் இன்று இவர்கள் சொல்லுகின்றார்களே ஒழிய அதற்கான தீர்வு அல்லது அவர்கள் செய்த பிழையை ஒற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை இன்னும் அவர்களிடம் வரவில்லை என்பது மிகவும் ஒரு கவலையான ஒரு விடயம். ஆகையால் நாங்கள் அரசாங்கத்திடம் சொல்லுகின்ற ஒரு விடயம், தயவு செய்து இந்த விடயத்திலே நீங்கள் பக்குவம் அடைய வேண்டும், இந்த விடயத்தை நீங்கள் உள்வாங்க வேண்டும், அதற்கான ஒரு மாற்று நடவடிக்கைகளை நீங்கள் கொண்டு வர வேண்டும்.
கல்வி சீர்திருத்தம் இந்த நாட்டுக்கு கட்டாயம் அவசியமான ஒன்று. ஆகவே கௌரவ பிரதம அமைச்சர் அவர்கள் இங்கு இல்லாவிட்டாலும் நாங்கள் அவர் கொண்டு வந்த எஜுகேஷன் ரிஃபார்மை நாங்கள் வரவேற்கின்றோம். எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இந்த யுத்தத்தினாலே மிக பாதிக்கப்பட்ட வடகிழக்கு பிரதேசத்திலே வகுப்பறைகள் கூட பல இல்லாதிருக்கின்றன. சில கட்டிடங்கள் இடிந்து விழக்கூடிய நிலையில் இருக்கின்றன. ஆகவே நாம் இந்த கல்வி சீர்திருத்தத்தை வரவேற்கின்ற அதே வேளை மிக கவனமாக மிக பொறுப்புடன் எல்லா மக்களுக்கும் எல்லா மாணவர்களுக்கும் இந்த சீர்திருத்தம் சென்றடையக்கூடிய வகையிலே உவப்பானதாக மாற்றியமைக்கப்பட வேண்டும்.
குறைபாடுகளை திருத்திக் கொண்டு நாங்கள் முன்னோக்கி இந்த கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் இங்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆங்கில மொழியிலே காணப்படுகின்ற அந்த ஒரு சிறிய தவறினை இதனை பூதாகரமாக்கி மாணவர்களையும் குழப்பி பெற்றோர்களையும் குழப்பி ஒரு குழப்ப நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள் இந்த எதிர்க்கட்சியினர். ஓரின சேர்க்கையாளர் தொடர்பான இந்த நிறம் தொடர்பான விடயங்களை கூறுகின்றார்கள். இவ்வகையான விஷமத்தனமான அல்லது இந்த பிஞ்சு மனங்களிலே விஷத்தை விதைக்கின்ற வகையிலே இவ்வகையான செயற்பாடுகளை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற வகையிலே இவர்கள் அதை கூறி வருகின்றார்கள். அதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன்.